Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேது இருந்துட்டு போஸை பத்தி நம்ம தனத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்பவே இவ்வளவு பொண்டாட்டி தாசனா இருப்பான்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட சொல்லவும் தனம் இருந்துட்டு ஆஹ் பேச ஸ்டார்ட் பண்றாங்க. அது அந்த நேரம் பார்த்து தமிழ் பொண்டாட்டி தாசனா இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, இங்க பல பேர் பொண்டாட்டி தாசனா இருந்து தானே இந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு தனம், என்கிட்ட சண்டைக்கு வர்றதா இருந்தா டைரக்டா சண்டைக்கு வர சொல்லி, இந்த மாதிரி எல்லாம் சுத்தி வளைச்சு வர வேண்டாம்னு சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, முன்னாடி நடந்ததெல்லாம் யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு பார்த்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுது நம்ம சேதுக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ல இருந்துட்டு அக்கா நம்ம இவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம போய் படிக்கலாம் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இவங்க நம்ம இவங்களை நம்ம கிட்ட வந்து பேச சொன்ன மாதிரி இவங்களை டைம் வேஸ்ட் பண்றோமா பாரு தனம் எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க மாமா நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே போய் படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில வந்து நம்ம சாவித்ரி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா நேத்து பண்ண விஷயத்தால பயங்கர சந்தோஷம், இன்னமும் அந்த சந்தோஷம் வந்து அவங்களுக்கு போ போகவே மாட்டேங்குது. என்னன்னா நம்ம ஈஸ்வரிய அதாவது அசிங்கப்படுத்துனதுதான். ஈஸ்வரி ஈஸ்வரி முன்னாடி மலர படிக்க வைக்கணும்னு சொல்ல சொன்னப்போ நம்ம ஈஸ்வரியோட முகம் எப்படியெல்லாம் போச்சு, அதை பார்த்து செம்மையா ரசிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ஈஸ்வரி வந்து கீழே வராததை பார்த்த சாரதா சாவித்ரி இருந்துட்டு போயிட்டு ஈஸ்வரி கிட்ட என்ன ஆஹ் என்ன மதனி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அத்தாச்சி, திரும்ப என்கிட்ட சண்டைக்கெல்லாம் வராதீங்க, எங்க எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது அப்படின்றாங்க. இங்க பாருங்க மதனி, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது, அதுதான் உண்மை. இப்போ கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த கல்யாணம் கூட நடக்க போறதில்ல, நீங்க அதை நினைச்சு சந்தோஷம் எல்லாம் பட்டுட்டு இருக்காதீங்க. ரொம்ப வந்து ஆஹ் ஏதாச்சும் ரொம்ப யோசிச்சு வச்சுட்டீங்கன்னா அது நடக்கணும்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்களே, இது நடக்கவே நடக்காது அத்தாச்சி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மதனி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. ஆஹ் இங்க பாருங்க அத்தாச்சி, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்ரி பயங்கரமா கடுப்பேத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம சாவித்ரியும் சாவித்ரியும் ஈஸ்வரியும் சண்டை போட்டுக்கிறத பார்த்தா அப்பதான் இருந்துட்டு இங்க பாருங்கடி, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பதான் வந்து ரெண்டு பேருமே திட்டி வேலைக்கு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் சாவித்ரி இருந்துட்டு தாமரை கிட்ட போயிட்டு இங்க பாரு இங்க பாரு தாமரை, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நம்ம நிறுத்தி ஆகணும். நம்ம போஸோட விஷயத்தெல்லாம் போயிட்டு காவியா கிட்ட காவியா கிட்ட சொன்னா என்ன, ஆஹ் நம்ம சொன்னா அவளுக்கு ஏதாச்சும் ஒரு யோசனை வந்து இந்த கல்யாணத்தை பிடிக்கலன்னு கூட சொல்லலாம் இல்ல, நம்ம போயிட்டு சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு கே கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நம்ம தான் இந்த இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்கோம்னு தெரிஞ்சா ஆஹ் நம்ம அத்தை ஏதாச்சும் சொல்ல போறாங்கம்மா, அவ என்னடி சொல்றது, ஆஹ் நம்ம என்ன பொய்ய சொல்ல போறோம், போயிட்டு உண்மையா தானே சொல்ல போறோம், உண்மையை சொல்லி நம்ம அந்த கல்யாணத்தை நிறுத்துவோம். பொய் சொல்ல பொய் சொல்றது தானே தப்பு, பொய்ய சொல்லாம நம்ம நடந்த உண்மையை மட்டும் சொல்லுவோம். அந்த பொண்ணுக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி போடும், அந்த த அந்த பொண்ணோட தலையெழுத்தை நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம போயிட்டு பேசி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் கேக்குறாங்க. மா சரிம்மா, நீ சொல்ற ஐடியாவும் நல்லா தான் இருக்கு, ஆனா இத இதெல்லாம் நடந்தா நல்லா தான் இருக்கும்னு தோணுது, எப்படி இதை நடக்க வைக்கிறது அப்படின்றாங்க. இங்க பாருடி, ஆஹ் அவளோட ஃபோன் நம்பர் வந்து நான் போஸோட ஃபோன்ல இருந்து எப்படியாச்சும் எடுத்துட்டு அவளுக்கு கால் பண்ணி பேசலாம், கால் பண்ணி பேசிட்டு நேர்ல மீட் பண்ணி இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்றாங்க. சரிம்மா சரிம்மா, நேர்ல மீட் பண்ணாதான் அவ என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியும். போன்ல பேசினா அவ என்ன ரியாக்ஷன் கொடுக்குறா, நம்ம பொய் சொல்றோமா உண்மையா சொல்றோமான்னு தெரியாம அவ முழிச்சுக்கிட்டே ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டான்னா நம்மளுக்கு நம்மளுக்கு தானே பிரச்சனை. அதனால நம்ம நேர்லயே போய் சொல்லிட்டு வந்துடலாமா, இப்ப எப்படிமா அவன் போன்ல இருந்து அவன் நம்பரை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏய் அதுக்கும் ஒரு வழி இருக்குடி, நம்ம போலாமா, அவன் ரூமுக்கு போயிட்டு போனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ரூமுக்கோ போயிடுறாங்க. ரூம் போன உடனே நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர டயர்டா தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம தாமரை இருந்துட்டு போயிட்டு ஹசாதா அவர் போனை எடுத்து, அதாவது அந்த போனோட லாக் தெரியாம ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து எப்படியாவது போஸோட கையை பிடிச்சி வச்சிடணும்னு சொல்லிட்டு போஸோட கையை பிடிச்சி வச்சு ஆஹ் அதாவது லாக்கையும் ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன நம்ம தாமரை வந்துட்டு டக்கு டக்குன்னு போயிட்டு ஆஹ் அதாவது சாவித்திரி கிட்ட நம்பரை புடிமா, சீக்கிரமா இந்த நம்பரை எழுதிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்பரையும் எழுதிக்கிறாங்க. எழுதிக்கிட்டு ஃபோன் எப்படி இருந்துச்சோ அப்படியே போய் வச்சுட்டு வந்துடுறாங்க. வச்சுட்டு வந்துட்டு நம்ம தாமரை இருந்துட்டு பயங்கர ஒரு மாதிரி பதட்டமா ஓடிடுறாங்க. ஓடுற போது ஆஹ் ஏதோ ஒரு பொருளை தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்ட உடனே நம்ம போஸ் இருந்துட்டு டக்குன்னு எழுந்திருச்சு உக்காந்துடுறாரு. உக்காந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நிமிஷம் யோசிக்கிறாரு. என்ன நம்ம ரூமுக்கு யாரோ வந்து போன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன மாமா அவன் பாத்துட்டாமா, நம்ம இங்க இருந்தா கண்டிப்பா மாட்டிப்போம், வா டக்கு டக்குன்னு ஓடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் குடு குடு குடுன்னு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு கதவை திறந்து ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்த உடனே யாருமே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் கனவுல நடந்திருக்கும் போல, அதனாலதான் ஆஹ் நமக்கு இப்படி எல்லாம் தோணுது, கனவு நிஜத்துல நடக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம தாமரை இருந்துட்டு இங்க பாருமா, இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம அங்க இருந்திருந்தோம் கண்டிப்பா நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பாமா அவன், என்னடி நம்மள என்னடி உண்டு இல்லைன்னு பண்றதுக்கு, நம்ம நம்ம என்ன தப்பு பண்ணோம், என்ன அந்த ரூமுக்கு போயிட்டு அவன அவனோட போன்ல இருந்து ஒரு போன் நம்பரை தானே எடுத்தோம், என்ன அவன் பணம் வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம திருடிட்டு வந்த மாதிரியும் நீ இப்படி இப்படி எல்லாம் டெவலப் அதாவது பில்டப் எல்லாம் கொடுக்காதடி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம இப்படியெல்லாம் பில்டப் எல்லாம் கொடுக்காதடி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தாமரை இருந்துட்டு இங்க பாருமா, மாட்டி இருந்தா தெரிஞ்சிருக்கும், மாட்டாதனால நீ இப்படியெல்லாம் பேசி நீ உன்னை பில்டப் பண்ணிருக்கு இருக்க அதெல்லாம் நல்லாவே தெரியுது அப்படின்றாங்க. சரிடி அவளுக்கு கால் பண்ணிடி, கால் பண்ணிட்டு அவகிட்ட எல்லா விஷயத்தையும் கேளுடி, சொல்லு, சொல்லிட்டு அப்புறம் உ உங்களை நேரில் நீ மீட் பண்ணி உங்க கட்டி கட்டிக்க போறனை பத்தி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லலான்னு இருக்கோம், நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கேளுடி அப்படின்றாங்க. சரிம்மா நான் கேட்கறேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம தாமரை இருந்துட்டு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி ஆஹ் காவியா இருந்துட்டு ஃபர்ஸ்ட் ரிங்ல எடுக்க மாட்டாங்க. அடுத்த டைம் கால் பண்றாங்க, அடுத்த டைமும் எடுக்க மாட்டாங்க. மூணாவது டைம் கால் பண்ணவும் மூணாவது டைம் ஃபோன் அட்டன் பண்றாங்க. ஆஹ் என்ன கல்யாணம் கல்யாண பொண்ணே, என்ன ரொம்ப பிஸியா தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை ஏதாவது வேலையா இருக்கீங்களா, என்ன ஃபோன் பண்ண பண்ண எடுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்குறாங்க.
ஹலோ, நீங்க யாருங்க, எதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, நான் யாருன்றதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க. இப்போ நான் என்ன விஷயம் சொல்ல போறேன்றதுதான் முக்கியமே இருக்கு. ஆஹ் நான் என்ன விஷயம் சொல்ல போறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க யாருன்னே தெரியாது, தெரியாத ஒண்ணு தெரியாத ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. நீங்க என்ன பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், எனக்கு என்ன தெரியும், ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன், நான் யாருன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, நான் என்ன சொல்ல போறேன்றதுதான் முக்கியம். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, காலையிலே கடுப்பு ஏத்திக்கிட்டா இருக்காதீங்க, ஃபர்ஸ்ட் போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. ஆஹ் நம்ம தாமரை இருந்துட்டு, மா என்னம்மா அந்த பொண்ணு இப்படி இருக்கு, ஆஹ் ரெண்டு விஷயமே கேட்காம டக்குன்னு கட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இருடி அவளே ஃபோன் பண்ணுவா பாரு, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல உனக்கு ஃபோன் வருதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவியா இருந்துட்டு யார் ஃபோன் பண்ணிருப்பாங்க, என்ன விஷயம் சொல்ல நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த வேலையுமே ஓடவே மாட்டேங்குது, எதுவுமே செய்யவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த என்ன அதாவது ஒரு விஷயம் சொல்ல போறோம் அப்படின்ற மைண்ட்ல மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம காவியா இருந்துட்டு திரும்பவும் அந்த நம்பருக்கே கால் பண்றாங்க. கால் பண்ண உடனேயே கால் அதாவது நம்ம காவியா எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி நம்ம ஈஸ்வரியும் பண்ண வைக்கிறாங்க. இருடி நீ போனை எடுக்காத, நம்ம போனை அவ எடுக்காம போனால அவ ரெண்டு மூணு டைம் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அம்மா திரும்ப அவ ஃபோன் பண்ணாம போயிட்டு போறாமா, அவளா பண்ணுவாடி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எப்படிமா சொல்ற, எனக்கு தெரியும்னு சொல்லிட்டேன்ல, கண்டிப்பா அவ ஃபோன் பண்ணுவா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவியா இருந்துட்டு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து நம்ம தாமரை இருந்துட்டு, மா எப்படிமா ரொம்ப ஜீனியஸ்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரியும்டி அவ ஃபோன் பண்ணுவான்னு ஆஹ் தெரிஞ்சதுனால தானே உன்கிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா ஆஹ் திரும்ப ஃபோன் அட்டன் பண்ணி, ஹலோ எதுக்காக திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கீங்க, நான் சொல்ல போற விஷயமுமே உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டீங்க, திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டு என்னை ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க, நான் இந்த விஷயத்த சொல்லலைன்னா உங்களுக்கு தான் லாஸ் ஆக போகுது, எனக்கு என்ன, நீங்க எப்படியாவது கெடு கெட்டு போனா எனக்கு என்ன, ஏதோ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தலாம்னு நினைச்சேன், ஆனா அவங்களுக்கு விருப்பம் இல்லாத போது நான் என்ன பண்ண முடியும், நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால நான் எந்த எது எந்த விஷயமும் உங்ககிட்ட சொல்ல போறதும் கிடையாது அப்படின்றாங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லுங்க, என்ன விஷயத்துக்காக எனக்கு கால் பண்ணீங்க, எனக்கு எந்த வேலையுமே ஓட மாட்டேங்குது, நீங்க சொன்னதை மட்டும்தான் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு, ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி சரி நான் நேர்ல மீட் பண்ணி நேர்ல மீட் பண்ணி இந்த விஷயத்த சொல்லலாம்னு இருக்கேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப என்னோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க நீங்க. இங்க பாரு, உனக்கு இந்த விஷயம் தெரியணும்னா நேர்ல மீட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வேணாம் இதோட விட்டுரு, நான் உனக்கு என்ன கால் பண்ணிட்டே இருந்தேன்னா நீ தான் எனக்கு கால் பண்ணிட்டே இருக்க, ஏதோ ஒரு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தலான்னு பார்த்தா நீ ரொம்ப தான் ஓவரா பிகு பண்ற, போனை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, திரும்பவும் காவியாக்கு பயங்கரமா டென்ஷன் ஏறிடுது. இவ என்னதான் சொல்ல வந்தா, இது இதை கேட்காம என் மண்டையே வேலையே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஃபோன் பண்ணி நான் எங்க வரணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரு காஃபி ஷாப்பா அதாவது சொல்றாங்க, அந்த காஃபி ஷாப்புக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த காஃபி ஷாப்புக்கு ஆஹ் வரதுக்கு ஐடியா பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு இங்க பாருடி, அவனை பத்தி எல்லா உண்மையும் ஒண்ணு விடாம எல்லா உண்மையும் அந்த பொண்ணுகிட்ட சொல்லணும். அந்த பொண்ணு வந்து நம்புற மாதிரி சொல்லணும். ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட என்னெல்லாம் பேசி வச்சிருக்கான்னு தெரியல. அதனால அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு எல்லா விஷயமே தெரியற மாதிரி நம்ம பேசணும். அதே மாதிரி நம்பிக்கை கொடுக்குற மாதிரியும் நம்ம பேசணும். நம்ம நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசினா மட்டும்தான் அவங்க நம்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா, அதுக்கு நம்ம நம்மளுக்கு சொல்லியே கொடுக்கணும், நம்மளுக்கு அது தானாவே வருமா, வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போஸ் இருந்துட்டு அதாவது காவியாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே காவியா இருந்துட்டு எடுத்துட்டு ஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல பேபி இப்பதான் நான் தூங்கி எந்திரிச்சேனா அதனாலதான் உனக்கு கால் பண்ணேன், எப்படி இருக்க பேபி நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் ரொம்ப அப்செட்டா இருக்கேன், நீங்க ஃபர்ஸ்ட் போனை வைங்க. பேபி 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 ஒரு நிமிஷம் பேபி, என்ன அப்செட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு காலையிலேயே இரிட்டேட் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துருச்சு, அதனாலதான் இரிட்டேட்டா இருக்கேன், நான் அப்புறமா கால் பண்றேன் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இவ என்ன டைப்புன்னே தெரியல, எதுக்கு கோவப்படுறானு தெரியல, எதுக்கு சிரிக்கிறானு தெரியல, எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றா. இவ கூட எல்லாம் எப்படி நான் சேர்ந்து வாழ போறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு பயமா தான் இருக்கு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு தமிழ் கிட்ட போயிட்டு இங்க பாரு தமிழ், ஆஹ் நீ காலேஜுக்கு போகும்போது காலேஜ்ல சொல்லிடு, ஆஹ் ஏன்னா எங்களுக்கு வந்து சமூக சேவை விரு விருந்து சி விருதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது அப்பா வந்து ஷெடியூல் பண்ணி தான் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எதுக்காக என்கிட்ட அந்த விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கீங்க, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல, எதுக்காக இந்த விஷயத்து இல்ல தமிழ், நீயும் தானே அந்த காட்டுக்குள்ள வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட, எனக்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டன்னு தெரியும்ல, அந்த விருது உனக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால இந்த விஷயத்த பத்தி நான் டாக்டர் கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அந்த மாதிரி விருது எனக்கு தேவையே கிடையாது. ஏன்னா என்ன என்னோட தொழிலே டாக்டர் தானே, டாக்டர் என்ன செய்யணுமோ அதை மட்டும் தான் நான் செஞ்சிருக்கேன், வேற எதுவும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், இங்க பாருங்க, எனக்கு அப்படி தற்பெருமெல்லாம் வேண்டவே வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆஹ் இவளுக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, இவ என் எதுக்காக இப்படி இருக்கானே எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் போறாங்க. சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் அதாவது காஃபி ஷாப் போயிடுறாங்க. போயிட்ட உடனே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, காவிய வராளா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்பவே கோவமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் சாவித்திரி இருந்து அதாவது சாவித்திரி இருந்துட்டு தாமர்கிட்ட இங்க பாருடி, இன்னும் அவங்க வர வேலை, அவ வர வேலை பாருடி, அவளுக்கு ஃபோன் பண்ணுடி, அவ இன்னும் கொஞ்ச நாள் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வரலன்னா நாங்க இங்க இருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்லுடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தாமரையும் ஆஹ் காவியாக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த காவிய பொண்ணும் எடுக்கிறாங்க. எடுத்து ஆஹ் சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீங்க இங்க வரலன்னா கண்டிப்பா நாங்க இந்த இடத்த விட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையாச்சு நீங்க நீங்களாச்சு, உங்க வாழ்க்கைக்காக நாங்க இவ்வளவு தூரம் ஆஹ் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஆனா உங்களுக்கு உங்க வாழ்க்கைய பத்தி கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. நீங்க உங்க வாழ்க்கைய பத்தி அக்கறைப்பட்டிருந்தா நீங்க எவ்வளவு சீக்கிரமா இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். ஆனா ஏதோ பத்தியுமே யோசிக்காம நீங்க இவ்வளவு ஸ்லோவா இருக்கிறதுனால இந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்க வரலன்னா கண்டிப்பா நான் ஆஹ் இந்த போனை கட் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவியா இருந்துட்டு இங்க பாருங்க ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு, அதனால நான் நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க நீங்க என்ன ரீசனை வேணாலும் சொல்லுங்க, ஆனா இன்னும் அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நான் இங்க இருக்க போறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க ப்ளீஸ், நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன், வந்துட்டு நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம உம் அதாவது யாரு சாவித்திரியும் தாமரையும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பொண்ணை நான் இப்படியே ஆட்டி வைக்கிறது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குல்ல, நம்பன்னு தெரிஞ்சுட்டா கண்டிப்பா இனிமே நமக்கு கால் பண்ணவே மாட்டா இல்ல, நான் கால் பண்ணாலையும் அவ போனை எடுக்க மாட்டா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ஆஹ் இங்க பாரு தாமரை, ஆஹ் இனிமே அவ போனை எடுத்தா என்ன எடுக்கலாம் என்ன நமக்கு என்ன, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அமைதியே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்க இருந்துட்டு ஆஹ் எல்லா அதாவது கல்யாண ஏற்பாடு எல்லாத்தையும் கல்யாண ஏற்பாடு எல்லாத்தையும் ரொம்பவே சிறப்பா செஞ்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஆஹ் போஸ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷத்தோட போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட இங்க பாருங்க மாமா, எனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை நீங்க ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பாக்கல, ஆனா இந்த கல்யாணம் இவ்வளோ கிராண்டா நடக்கும்னு நினைச்சு கூட பாக்கல மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்க இருந்துட்டு இங்க பாரு போஸ், நீ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா, நீ வாழ்க்கையில மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கணும், உன்னோட எண்ணங்கள் எல்லாமே உண்மையா இருக்கணும், நேசிக்கணும், அந்த உண்மையா இருக்கிறதுல வந்து நீ எப்பவுமே கடைபிடிக்கணும்பா, நேர்மையான வழியில போனா மட்டும்தான் எதுலையுமே ஜெயிக்க முடியும். ஆஹ் குறுக்கு வழியில பயன்படுத்தி எந்த விஷயத்தையும் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காத, அப்படி ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உனக்கு என்கிட்ட வந்து சொல்லு, நான் அது சரியா தப்பான்னு சொல்லிட்டு உனக்கு சொல்றேன் சரியா அப்படின்றாங்க. ஆஹ் சரிங்க ஆஹ் சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் போனை வைக்கல, நம்ம போஸ் கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம போஸ் இருந்துட்டு பெரியப்பா காலில் போயிட்டு விழுந்து என்ன ஆசீர்வாதங்கப்பா பண்ணுங்க தா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசு அதாவது நம்ம சேது இருந்துட்டு போஸ் கிட்ட போயிட்டு இங்க பாரு போஸ், நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுறேன், நீ எப்பவுமே இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவியா காஃபி ஷாப்புக்கு போயிடுறாங்க. போயிட்டு அதாவது நம்ம சாவித்திரிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனேயே நம்ம ஆஹ் யாரு ஆஹ் நம்ம தாமரை இருந்துட்டு மா இப்பதாம்மா அவ ஃபோன் பண்றா, வந்துட்டாலோ வந் வந்துட்டா போலமா அப்படின்றாங்க. இங்க பாருடி அவ வந்தா வந்துட்டு போறா, கொஞ்ச நேரம் இரு, அவ கால் பண்ணிட்டே இருக்கணும், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நேரம் போனை எடுக்காம இருக்காங்க. நம்ம காவியம் பாட்டுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இது வரைக்கும் யாருக்குமே இந்த மாதிரி வெயிட் பண்ணதே இல்லை, அதே மாதிரி நம்ம கிட்ட யாருமே அப்படி பேசுனதும் இல்லை, ஆனா இவன் இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது யாரு காவியா இருந்துட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவியா இருந்துட்டு போயிட்டு அதாவது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஃபோனும் வருது. ஃபோன் வந்த உடனேயே அதாவது வீட்டில் இருந்தால் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசுகிறாங்க. நார்மலாக பேசின உடனே அதுக்கப்புறம் காவியா இருந்துட்டு திரும்ப திரும்ப நம்ம சாவித்திரிக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி இருந்துட்டு காஃபி ஷாப்பில் தான் இருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளவும் போகிறாங்க. உள்ளே போயிட்டு உடனே நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கர கோவமா ஆ நம்ம காவியாவை பார்த்துட்டு அவன் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம காவியா தான் ஆக்சுவலி ரொம்பவே கோவமா இருக்கணும். ஆனால் நம்ம சாவித்திரி கோவமா இருக்காங்க. நீங்கள்லாம் யாரு, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறதுக்காக வந்திருக்கீங்க? காலையிலே ஃபோன் பண்ணி இரிட்டேட்டும் பண்ணுறீங்க, நீங்கள் யாருன்னே தெரியல, உங்களை எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கல்ல அவங்களோட ரிலேட்டிவ் தான் நாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவியா இருந்துட்டு நீங்க எதுக்காக என்னை பார்க்கணும்னு சொன்னீங்க, ஏதோ என்னோட லைஃப்பை பத்தி எல்லாம் பேசணும்னு சொன்னீங்க, என்னோட லைஃப்பை பத்தி உங்களுக்கு என்ன கவலை, எதுக்காக என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, இப்படி டக்கு டக்குன்னு வார்த்தையை விடாத, உன்னோட லைஃப் நான் காப்பாத்தணுன்றதுக்காக தான் இப்போ உன்னை பார்க்கவே வந்திருக்கேன். இப்போ நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ இப்படியெல்லாம் பேசுனா நான் எல்லா உண்மையும் சொல்லாம எழுந்து போயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி திமிரெல்லாம் என்கிட்ட காட்டாத. இங்க பாருங்க, இப்படியெல்லாம் உங்ககிட்ட அடங்கி போயிட்டு தான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நான் இங்க இருந்து எழுந்து போறேன் அப்படின்றாங்க. இங்க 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 ஒரு நிமிஷம் இருமா, உன்னோட வாழ்க்கையை பத்தி தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு மாதிரி திமிரா பேசிக்கிட்டே இருக்க, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருமா, உன்னோட வாழ்க்கைய பத்தி தானே இப்ப பேச போறேன், இப்ப பேசுறத மட்டும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ கட்டிக்க போற பையன் யாருன்னு உனக்கு தெரியுமா, அவனை பத்தி முழுசா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ ஆ ஆமா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் ஓகே சொன்னா, உங்களுக்கு முன்னாடியே மேரேஜ் ஆயிருக்கு, அது இப்போ டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் இப்போ செகண்ட் மேரேஜ் பண்றாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது சாவித்திரி இருந்துட்டு இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த அவன் ஃபர்ஸ்ட் மேரேஜ் எப்படி பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா, இங்க பாருங்க, அவர் எப்படி பண்ணியிருந்தாலையும் எனக்கு கவலையே கிடையாது, அவரோட பாஸ்ட்டை பத்தி எனக்கு எதுவுமே கவலை கிடையாது, இனிமே அவர் எப்படி இருக்காருன்ற பத்தி தான் எனக்கு கவலை அப்படின்றாங்க. நீ என்னம்மா இப்படியெல்லாம் இருக்க, அவரு அவன் என்னென்னலாம் பண்ணி ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணான்னு உனக்கு தெரியுமா, வீட்டு வேலைக்காரிய லவ் பண்ணி அவகிட்ட தப்பா நடந்துக்கிட்டு ஆஹ் அவளை விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் வீட்லயே ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தோம். அந்த கல்யாணத்தை அந்த கல்யாணத்தும் தாலி கட்டுற அளவுக்கு வந்துட்டு ஆஹ் அந்த பொண்ணு வந்து நீதி கேட்டு மண்டபத்திலே நின்று அந்த வேலைக்காரி கூட தான் இத்தனை நாளா வாழ்ந்துட்டு இருந்தான். இப்போ அந்த வேலைக்காரியே இவன் இவன் புத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவன் எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அந்த வேலைக்காரியே இவளை தூக்கி இவனை தூக்கி போட்டுட்டு போயிட்டான். நீ எல்லாம் என்ன பண்ண போறோமா இவன் கூட சேர்ந்து வாழ்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஆஹ் காவியா இருந்துட்டு இங்க பாருங்க, ஆஹ் அவரோட பாஸ்ட்டை பத்தி நான் நினைக்கவே இல்லைங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் இங்க பாருங்க, இங்க பாரு காவியா, அவன் பாஸ்ட்டை பத்தி நீ அவன் நினைக்கிறதுல நீ நினைக்கிறியா, நேத்து கூட அவ அவ அவளோட வீட்டுக்கு போயிட்டு அவன் என்னெல்லாம் பண்ணான்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. காட்டின உடனே நம்ம காவியா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதாவது ஆஹ் நேத்து அவனோட அவளோட வீட்டுக்கு போயிட்டு செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கான். போயிட்டு வா அடி மட்டும் வாங்கல, அந்த பொண்ணு சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்து ஊத்துனதெல்லாம் பாத்தியா, பாரு எப்படி இருக்குன்னு பட்டு பாரு அப்படின்றாங்க. இதை பார்த்து நம்ம காவியாக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, நீங்க சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா கண்டிப்பா அவனை சும்மாவே விட மாட்டேன். அவனை நடு தெருவுல இழுத்து வச்சு திரும்ப நானும் அவன் அவன் தலையிலே சாணியை கரைச்சு ஊத்துவேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவி அதாவது யாரு தாமரை இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு உண்மையை சொல்றதுக்காக மட்டும்தான் நாங்க வந்தோம், நீங்க என்னெல்லாம் மாட்டி விட்டுறாதீங்க வீட்டுல அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க சொல்றது உண்மையா இருந்தா மட்டும் ஆஹ் நான் சும்மா விடுவேன். ஆஹ் அதே நீங்க சொன்னதெல்லாம் தப்பா இருந்து ஆஹ் அவன் அவரு அந்த மாதிரி எதுவும் பண்ணலன்னு தெரிஞ்சது கண்டிப்பா உங்களை சும்மாவே விட மாட்டான் அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ அவனை கூட கேட்டு பாத்துக்கோ, அவன் உண்மையான ஒரு பதில சொல்ல மாட்டான். ஒண்ணு அவன்கிட்ட நீ பதில கேட்டனா கொஞ்ச நேரம் யோசிப்பான் என்ன சொல்றதுன்னு தெரியாம, அதுக்கப்புறம் ஒரு கட்டுக்கதைய உன்கிட்ட சொல்லுவான். நான் சொன்னது மட்டும் நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்ரி இருந்துட்டு நம்ம காவியா இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி ஆஹ் ஒரு மாதிரி குழப்பத்துல இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு மட்டும் நான் என்னால நம்ப முடியாது, நான் அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பதில் சொல்றேன் அப்படின்றாங்க. இங்க பாருமா, என்ன இருந்தாலும் எங்களை நீ வீட்டுல மட்டும் மாட்டி விட்டுறாத, அதுக்கப்புறம் நான் நாங்க தான் கஷ்டப்படணும், உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு வந்து உங்ககிட்ட சொன்ன பாவத்துக்கு எங்களை ஜெயிலுக்குள்ள தள்ளிடாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவியா இருந்துட்டு போஸுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம போஸ் இருந்துட்டு சொல்லு சொல்லு ஸ்வீட் பேபி எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, நான் உங்களை உடனே மீட் பண்ணி ஆகணும், நேத்து நம்ம காஃபி காஃபி ஷாப்ல மீட் பண்ணோம் இல்லையா, அந்த காஃபி ஷாப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஸ்வீட் பேபி என்ன பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கா உனக்கு, நான் அவ்வளோ சூப்பரா இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, சும்மா மொக்க மொக்க போடாம நான் சொல்ற இடத்துக்கு சீக்கிரமா வந்து சேருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு என்னத்துக்கு கூப்பிடுவா இவ, எதுக்காக டெய்லியும் கூப்பிட்டுட்டே இருக்கா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஆஹ் நம்ம சாவித்ரி ஆஹ் அதாவது சாவித்ரி இருந்துட்டு வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஈஸ்வரியை பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனேயே நம்ம போஸ் இருந்துட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாம நம்ம ஸ்வீட் பேபி இல்ல ஸ்வீட் பேபி வரேன் வரேன் நான் வரேன் நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸ் இருந்துட்டு ஃபோனை அட்டை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஈஸ்வரி கிட்ட ஆஹ் விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இங்க பாருமா, இப்பதான் ஸ்வீட் பேபி கால் பண்ணா, அவ ஏதோ கோவமா பேசுறாமா, அவ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவ ஏதோ என்கிட்ட வந்து சொல்லணும்னு நினைக்கிறா, அவ ஏதோ என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறா, என்னோட விஷயம் எல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருச்சோன்னு எனக்கு பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ என்னடா சொல்ற, ஆஹ் அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா, அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சா இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லவே மாட்டாடாடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, ஃபர்ஸ்ட் அவளுக்கு கால் பண்ணுடா, அவ என்ன பேசுறான்னு சொல்லிட்டு கேட்போம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு இல்லடா இல்லடா ஃபோன் பண்ணாத, போயிட்டு நேர்ல என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நான் நீ போனை வந்து ஆன்லைன் வச்சுட்டு போ, அதுக்கப்புறம் அவ என்ன சொல்றா ஏது சொல்றான்னு சொல்லிட்டு ஓ உனக்கு நான் சொல்றேன், நான் சொல்ற பதிலா தான் நீ அவகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு அந்த காஃபி ஷாப்புக்கும் போயிடுறாரு. போயிட்டு உடனே நம்ம ஸ்வீட் பேபி அங்க வந்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கால் பண்றாரு. நம்ம ஸ்வீட் பேபிக்கு கால் பண்ணி ஆஹ் எங்க ஸ்வீட் பேபி இருக்க, நீ சொன்ன இடத்துக்கு நான் எப்பவே வந்துட்டேன், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நான் ஆன் the வே வந்துட்டு இருக்கேன், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இவளுக்கு எப்ப பாரு இந்த மாதிரி போன் கட் பண்ற வேலை தான், எப்ப பாரு இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கா, இவ என்னைக்காச்சும் இவ கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் இவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போஸ் இருந்துட்டு ஒரு பக்கம் பயங்கர கோவத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம போஸ் இருந்துட்டு ஈஸ்வரிக்கு கால் பண்ணி, அம்மா இன்னும் அவ வரவே இல்லம்மா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் இந்த போனை வந்து கட் பண்ணாம அப்படியே வச்சிட்டு இருக்கேன், அவ வந்ததும் அவ பேசுனத எல்லாத்தையும் கேட்டுட்டு எனக்கு என்ன என்னன்னு நீயே சொல்லுமா அப்படின்றாங்க. சரிடா நீ போனை லைன்லயே வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காவியாவும் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம போஸ் இருந்துட்டு ஒரு மாதிரி பதட்டத்தோடயே, ஆ சொல்லு ஸ்வீட் பேபி, எதுக்கோ வர சொன்ன, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே என்ன ரொம்ப பதட்டமா இருக்க, எப்பவுமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டே, எப்பவுமே ரொம்ப வலிஞ்சுக்கிட்டு பேசுற மாதிரி பேசுவேன், ஆனா இப்ப என்ன ரொம்பவே பதட்டமா தப்பு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டியா, ஏதாச்சும் பண்ணியிருந்தா சொல்லிடு, ஆஹ் நீ அதாவது நானா கண்டு கண்டுபிடிக்காததுக்கு முன்னே நீ சொல்லிட்டேன்னா கண்டிப்பா உனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஆஹ் அதே நான் கண்டுபிடிச்சேன்னா கண்டிப்பா உன்னை நடு ரோட்ல வச்சே நான் அடி அடின்னு அடிப்பேன், உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாரு ஸ்வீட் பேபி, நான் எப்படி உனக்கு உன்கிட்ட நான் பொய் சொல்லுவேன், உனக்கு எப்படி நான் நம்பிக்கை துரோகம் பண்ணுவேன், நீ எப்படி என்ன இப்படி எல்லாம் நினைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம கா அதாவது காவியா கிட்ட இப்படி எல்லாம் அடிச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வர சொன்னேன், உங்க வீட்டுல இருந்து ஆஹ் உங்க சித்தியா அத்தையான்னு எனக்கு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் எங்க வீ வந்திருந்தாங்க, அவங்க என்கிட்ட சொன்ன விஷயத்தெல்லாம் என்னால நம்ப முடியல, நான் உன்கிட்ட கேட்டுட்டு தான் இந்த விஷயத்தெல்லாம் நம்ப முடியுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நான் நினைக்கலான்னு இருந்தேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம், என்ன யார் வந்து ஃபர்ஸ்ட் நான் விஷயத்த சொல்றேன், அதுக்கப்புறம் யாருனால என்கிட்ட கேளு, நீ உன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கிட்ட நேத்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணியா, அவ உன்னோட மூஞ்சிலேயே சாணியை கரைச்சு ஊத்துனாலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியா, அப்படி ஏதோ நடக்கலையே, உனக்கு யாரு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க பொய்ய மட்டும் சொன்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்கிட்ட இருந்து தப்பிக்கவே மாட்டீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது யாரு காவியா இருந்துட்டு, இங்க பாருங்க உண்மையை சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம போஸ் இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு காவியா வந்து ஆஹ் இது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, டேய் இதெல்லாம் நான் பண்ணலன்னு சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு போன்ல கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது எதுவுமே கேட்காம ஏதோ ஒரு மைண்ட்ல இருக்காரு. அதுக்கப்புறம் போஸ் வந்துட்டு மாட்டிக்கிறாரு. இங்க பாருங்க, நீங்க முழிக்கிறதெல்லாம் பார்த்தா இதெல்லாமே உண்மை மாதிரி தான் தெரியுது, இங்க பாருங்க, ஆஹ் நான் கண்டிப்பா இந்த விஷயத்த சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம போஸ் வந்து காவியா கிட்ட மாட்டி என்ன நிலைமைக்கு ஆளாக போறான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பாக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.